சார், இந்த கரூர் சம்பவத்தில் வந்து 41 பேர் பலியா இருக்காங்க.
41 பேர் ஆயிட்டாங்களா?
இதை வந்து நிறைய பேர் அரசியலாக்குறாங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி சார்?
என்ன வெங்காய அரசியலாக்குறது உண்மை தானே. ஒரு Vijay தம்பி நான் வாழ்த்தனேன் வெற்றி விழாவில், லியோ வெற்றி விழாவில் the only one alternative, நாளைய தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு சொன்னேன். முதல் படத்திலிருந்து நான் 10 படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட. அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவரை எதுக்கணும்னா நீ கொள்கை ரீதியாக எதிரு, கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு, பேச தெரியலன்னு சொல்றியா சொல்லு, உன்னை மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு பழம் தின்னு கொட்டை போட்டு தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிக்கிட்டு இருக்கிற உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசுகிறான் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதிருங்க. 4 கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். 4 லட்சம் 5 லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க. அப்படி கூடையில் போன வாரம் கூட சொல்லியிருக்கார், அதில் தான் பார்க்குறேன் காணொலியில். நாங்கள் என்ன கேட்குறோம் உங்கள்கிட்ட, ஒரு பெரிய இடமா கொடுங்க, மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும், வேற ஒன்றும் கேட்கலையே உங்கள்கிட்ட, அது ஒரு காரணத்தோடு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டியே சொல்லியிருக்குது அந்த தம்பி. உண்மையா இல்லையா? அப்புறம் அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னா என்ன? கேவலமான கேடுகட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே. சொந்த மக்களை அப்படி காவு கொடுக்கலாமா? சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரங்களை காவு கொடுத்துட்டு நல்லா வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு ஒன்றும் இதுக்கு மேலே என்ன சொல்றதுன்னு தெரியல. வேற எந்த தாளிகைகள் ஐயா?
சார், இங்கே யார் வந்தாலும் வந்து அரசியலுக்கு வந்தால் கோமாளியாக தான் ஆக்குறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் விஜயகாந்த், சீமான், ரஜினி வந்தார் போயிட்டாரு, கமல் வந்து அந்த பக்கம் போயிட்டாரு.
ம் ம் ம்
அப்போ இங்கே யாரு தான் அரசியலுக்கு வரணும்?
அதை நீங்கள் தான் சொல்லணும். மக்கள் இப்போ சொல்லுவாங்க, 6 மாசத்துல சொல்லுவாங்க யார் வரணுங்கிறத மக்கள் தீர்மானிப்பாங்க. நீங்கள் சொல்கிறது உண்மைதான். சில பேர்கள் சொன்னீங்க, அவங்க கோமாளித்தனமாக நடந்துக்கிட்டாங்க, நம்மளை கோமாளி ஆக்கிட்டாங்க. சில பேர் முடியாமல் கோமாளியாக இருப்பதே நல்லதுன்னு ஒதுங்கிட்டாங்க. பல ஜாம்பவான்களை விலை கொடுத்து வாங்கிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய திமிங்கலமாக முதலையா அடக்க ஆள் இல்லைன்ன மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது. 6 மாசத்துல மக்கள் இதுக்கான தீர்ப்பை தருவாங்க. அது அந்த பாடல்கள்ல அதான் சொல்லியிருக்கேன். ஏழை எளியவர் வரணும், குடியானவர் வரணும், தொகுதியை மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை உய்விக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும்.